விசிகவிற்கும் congress கட்சிக்கும் ramadass மீது திடீர் பாசம் ஏன் என anpumani கேள்வி எழுப்பியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போது விசிகவிற்கும் காங்கிரசுக்கும் என்ன ஒரு திடீர் பாசம் ramadass மீது என்று anpumani கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். சென்னை சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் பாமக தலைவர் anpumani ramadass தலைமையில் சமூக ஊடக பேரவையினுடைய அந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை anpumani ramadass தெரிவித்திருக்கிறார். அதில் திமுக தான் பாமகவிற்கு எதிரி, திமுகவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதே போல விசிகவிற்கும் congress கட்சிக்கும் மருத்துவர் ramadass மீது ஏன் திடீர் பாசம் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பாமக நிறுவனர் ramadass மீது விசிக தலைவர் திருமாவளவனுக்கு ஏன் திடீர் அன்பு, வன்னியரசும் ரவிக்குமார் சிந்தனை செல்வனுக்கு ஏன் ramadass மீது திடீர் அன்பு ஏற்பட்டுள்ளது? என்றைக்காவது ஒரு நாள் திருமாவளவன் நிறுவனர் ramadass அவர்களை புகழ்ந்து பேசியுள்ளாரா? தற்போது ஏன் புகழ்ந்து பேசுகிறார்? தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தற்போது திடீர் பாசம் ஏன் ஏற்பட்டது? திடீரென நிறுவனர் ramadass அவர்களை சென்று சந்திப்பது ஏன்? இதையெல்லாம் திமுகவின் சூழ்ச்சி, இது குறித்தெல்லாம் யோசிக்க வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். மேலும் கடந்த 5 ஆண்டுகளாக ஐயா ஐயாவாக இல்லை, ஐயா ஐயாவாக இருந்திருந்தால் அவர் என்ன சொல்லியிருந்தாலும் அதை கண்களை மூடிக்கொண்டு செய்திருப்பேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸை யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது, மகனாகவும் மருத்துவராகவும் சொல்கிறேன் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். 12 ஆண்டுகளுக்கு முன்பு என்னை பாமகவின் தலைவராக இருக்குமாறு ஐயா ramadass கூறினார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஐயாவிற்கு பிறகுதான் நான் தலைவராக வேண்டும் என அப்போதே முடிவெடுத்தேன். அதனால் தான் இத்தனை ஆண்டுகள் காத்திருந்தேன். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளாக ஐயா ஐயாவாக இல்லை, ஐயா உருவாக்கியதுதான் பாமக, அதுதான் நமது கொள்கை. ஆனால் வயது முதிர்வின் காரணமாக ஐயா குழந்தை போல் மாறிவிட்டார். அவருடன் இருக்கும் 3 பேர் தங்கள் சுய லாபத்திற்காக ஐயாவை பயன்படுத்திக் கொள்கின்றனர். அது தெரிந்த பிறகுதான் நான் தலைவர் பொறுப்பிற்கே ஒப்புக்கொண்டேன். யாரும் சமூக ஊடகங்களில் நிறுவனர் ramadass அவர்களை விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் வலியுறுத்துகிறேன் என anpumani ramadass தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.